தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை, கிருத்திகை நவமி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. வியாழக்கிழமையே குருநாள், வழக்கு தீர்ப்பதற்கு குருநாள், குருநாதரை சந்திப்பதற்கு குருநாள், குரு அருள் திரு அருள் பெறுவதற்கு குருநாள். குருவருள் இருந்துவிட்டால் எல்லாமே கிடைக்கும். குருவை மதிக்காத சீடன் ஒரு நாளும் வாழ்க்கையில் உயர்ந்ததில்லை. ஒரு குருநாதரை வைத்துக் கொண்டவர்கள் வாழ்க்கையில் என்றும் தோற்று போனதே இல்லை. குருவுடைய மகத்துவம் என்பது அவ்வளவு. என் குருநாதருக்கு என்னுடைய பொற்பாதங்கள் பணிந்த வணக்கங்கள். மலேசியா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஆறாம் தேதி மலேசியா கிளம்புறோம். ஏழாம் தேதியிலிருந்து ஜொகூரில் ஜாதகம் பார்க்குறோம். திரு ஜெயமலர் சரவணன் குடும்பத்தார் நமக்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். தினேஷ் அவருடைய குடும்பம் நமக்காக அழகாக காத்து கொண்டிருக்கிறது. அருமையாக மலேசிய மக்கள் நம்மை வரவேற்பார்கள். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நாம் உறவுகளோடு உறவுகளாக ஒன்றிணைய போகிறோம் அப்படிங்கிறதான் விஷயம். இந்த கிருத்திகையை விட்டுறாதீங்க. ஏன்னா வியாழக்கிழமை குரு, முருகனே குரு, அவனே குருநாதன், அவனே தகப்பன் சாமி அல்லவா அவன். அப்பனுக்கு புத்தி சொன்ன சுப்பையா, ஒரு பாட்டு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். தகப்பன் சாமின்னு அவருக்கு பேர். ஏன்னா அப்பாவுக்கு புத்தி சொன்னவன் முருகன். அதான் அப்பாவை எப்படி சொல்லி உட்கார வைக்கிறாப்புல, நான் குருநாதராக இருக்க வேண்டும், நீ என் சீடனாக இருக்க வேண்டும், மண்டியிட்டு கை கட்டி வாய் பொத்தி கேட்டாதான் சொல்லுவேன்றான். இதில் கலியுகத்தில் பசங்க அப்பாவை மதிக்க மாட்டாங்கன்னு முருகன் அன்னைக்கே நமக்கு சொல்லிட்டார். நமக்கு தான் கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சிருக்கு. அதான் விஷயம். அப்பாவுக்கு ஒரு விஷயம் தெரியல, ஏன் முருகப்பெருமான் உட்கார வச்சே சொல்லியிருக்கலாமே, அப்பா இதாப்பா நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு. ஆ சொல்கிறவன் குருநாதர், கேட்பவன் சீடன். மண்டி ஓடுன்ட்டார் சிவபெருமானியை. படைத்தவனையே மண்டி போட வைத்த பரம்பொருள் யாருன்னா முருகன் தான். விநாயகர் எந்த இடத்துலையும் சிவபெருமானை மண்டி போட வைக்கல. ஆனால் முருகப்பெருமான் தந்தையாரையே மண்டியிட வைத்தவர். அதான் விஷயம். எல்லா சித்து விளையாட்டையும் செஞ்சு பார்த்துட்டார் முருகன். கோச்சிக்கிட்டு போகிறது எப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தார். அண்ணன் கிட்ட சண்டை கட்டுறது எப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்பாவை எப்படி கையை கட்டி வாய் பொத்தி உட்கார வைக்கிறேன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். அப்பாட்ட கோச்சிட்டு போனால் அம்மாவை எப்படி கெஞ்ச விடலான்னு சொல்லி கொடுத்துருக்கார். கொஞ்சம் நஞ்சமாக சொல்லி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் நமக்கு கிருத்திகையும் நவமியும் ஒன்றாக வந்திருக்கிறது. இந்த தகப்பன் சாமியை, முருகப்பெருமானை சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. காலையில் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதெல்லாம் வீட்டில் ஒலிக்க விடுங்க. வெகு விரைவில் நான் ஒரு விஷயம் ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். தியாகராஜர் கீர்த்தனை அப்படின்னு ஒரு விஷயம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து சோதனையில் இருக்கிறது. தியாகராஜர் கீர்த்தனை கேட்டால் பணம் வரும். பணம் வருவதற்காகவே மலர் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பலர் இசை மருத்துவம்னு ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதை ஒரு சிலர் மட்டுமே அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். இசையை வைத்து ஒரு மனிதனின் மனநிலையை எப்படி மாற்றுவது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியாளர் எல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கார். சமீப காலத்தில் அவரோடு சந்திப்பதாக இருந்தது. இசையை வைத்து ஒரு மனிதனின் மனநிலையை மாற்றலாம், நூறு சதவீதம் உண்மை. இளையராஜா இல்லைன்னா பல பேர் பைத்தியம் முடிச்சு சுற்றிருப்பான். ரொம்ப டென்ஷனாக இருக்க சாமி, ஒரு பாட்டு கேட்டோம்னா நம்ம மனநிலை மாறிடுது இல்லை. ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம், அப்படியே ஒரு பாட்டு ஒன்று ஒலிக்குது, கண்ணபுர நாயகியே மாரியம்மா அப்படின்னோடனே அப்படியே எண்ணம் அப்படியே மாறி மாட்ட போகுதுல்ல. சந்தனம் மணக்குது, உடனே முருகன்ட்ட போகுது. சபரிமலை பாட்டை கேட்டவுடனே ஆ ஓகே வீட்டில் மாலை போட்டிருக்காங்க. அப்போ இசையும் பாடலும் கடவுளும் கந்தசாமியும் பேசிக்கொள்ளும் மொழி பாடல் தான். அதான் விஷயம். முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் பாடியிருக்காங்க. சிவபெருமான் என்னை பாடுங்கிறாரு, தமிழால் என்னை பாடு. சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட போய் என்ன கேட்டார் அவர்? சொத்து கொடு சுகம் கொடுலாம் கேட்டார். இசையால் என்னை பாடு. மன்னர்கள்லாம் வருத்தப்படுவாங்களாம், புலவன் என்னை பாடாமல் போகுமோ அப்படின்லாம் வருத்தப்பட்ட மன்னர்கள்லாம் உண்டு. சபிச்சிருக்காங்க. அந்த மாதிரி புலவர்கள் உன்னை பாடாமல் போகட்டும் சபிச்சிருக்காங்க. அப்போ இந்த பாடல் இசை என்பது நம்மோடு மிக நீண்ட காலமாக நம்மோடு பயணித்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு தியாகராஜர் கீர்த்தனை ஒன்று இருக்கிறது. அந்த கீர்த்தனையை கேட்டால் வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு கீர்த்தனையை கொடுத்துருக்கிறார். அந்த கீர்த்தனையை நான் சோதனை ஓட்டமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சில பேருக்கு கொடுத்துருக்கிறேன். ரொம்ப சிரமத்தில் இருப்பவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இது கொஞ்சம் சக்ஸஸ் ஆன உடனே மக்களுக்கு இலவசமாகவே வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு வீடியோவிலேயே போட்டு அந்த ஒரு வீடியோவாகவே அதை நம்ம வெளியிட்டுறலாம். தினசரி காலையில் வீட்டில் ஒலிப்பதற்கு இது தயாராக இருக்கிறது. அதை இந்த கிருத்திகையில் குருநாளில் என் குருநாதரின் ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு சொல்வதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, திதியோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு இருபது வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு வளர்பிறை நவமி. இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரைக்கும் கிருத்திகை, அதன் பின்பு ரோகிணி. இரவு எட்டு முப்பத்தி ஒம்பது வரைக்கும் பிராமியம் நிறைவு பெறுகிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருக சீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம் அவயோகி கேது. அதன் பின்பு மகேந்திரம் என்கிற ஐந்திரம் naamayogam. மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை மூணு இருபது வரைக்கும் பவம், செவ்வாய் நிறைவு பெறுகிறார். அதன் பின்பு பிற்பகல் இரண்டு பத்தொன்பது வரைக்கும் பாலவம், ராகு நிறைவு பெறுகிறார். அதன் பின்பு கௌலவ karanam, சனி பகவான். எல்லை காந்தி கான் அப்துல் கார்பான் கான் அவருடைய பிறந்த தினம். திரு மோதிலால் நேரு அவர்களுடைய நினைவு தினம். திரு நேரு அவர்களின் தந்தையார் மோதிலால் நேரு அவருடைய நினைவு தினம் இன்று.
அன்பர்களே வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி.
ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.